வணக்கம். ஆம்பூர் நகரம் நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சுவாமி விவேகானந்தரின் 163வது ஜெயந்தி விழா மற்றும் மோடி பொங்கல் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகரம் நகர பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக சுவாமி விவேகானந்தரின் 163வது ஜெயந்தி விழா மற்றும் மோடி பொங்கல் விழா நகர தலைவர் KM Saravanan அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள். நிகழ்ச்சியில் நகர பொதுச் செயலாளர்கள் சுரேஷ், புருஷோத்தமன், நகர பொருளாளர் தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில செயலாளர் கோ வெங்கடேசன், மாவட்ட தலைவர் எம் தண்டாயுதபாணி, மாநில செயற்குழு உறுப்பினர் வாசுதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு துப்புரவு பணியாளர்களுக்கு வேஷ்டிகள், புடவைகள் உள்ளிட்ட பல்வேறு பரிசு பொருட்களும் வழங்கினார்கள். அதைத் தொடர்ந்து 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பின்னர் பாஜக நிர்வாகிகளுக்கு பொங்கல் பரிசுகள் வழங்கப்பட்டது. தமிழ் திருநாளை முன்னிட்டு பம்பை முழங்க பொங்கல் வைத்து வெகு விமர்சையாக கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வில் மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் குட்டி சண்முகம், கா பிரகாசம், மாவட்ட சிந்தனையாளர் பிரிவு அமைப்பாளர் அண்ணாதுரை, மாவட்ட தொழில் பிரிவு துணை தலைவர் சீனிவாசன், மாவட்ட துணைத் தலைவர் ஜெயந்திமாலா மற்றும் நகர துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், மாநில, மாவட்ட, நகர அணி பிரிவுகளின் அமைப்பாளர்கள், இணை அமைப்பாளர்கள், செயலாளர்கள் மற்றும் தாமரை சொந்தங்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். கிளை தலைவர் ரமேஷ் அவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறினார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் மையம்மாள்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வராரு நமக்கானவர் நைனாரு, தோளோடு தோளாக நிப்பாரு நம்ம தலைவரு. தமிழகம் தலை நிமிர பிரதமர் மோடியின் பிரதிநிதியாக எளிய மக்களின் குரலாக ஒலிப்பாரு.
நாள் குறிக்கப்பட்டு விட்டது, நேரம் குறிக்கப்பட்டு விட்டது. 2026 மே நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி, ஆட்சி மாற்றம் உறுதி.
வராரு வராரு நம்ம தலைவரே, தோளோடு தோளாக எப்போது நிற்பாரே. வராரு வராரு தன்மான தமிழரு, தீமைக்கு தீமைக்க தீபனோ தரு தலைவரே. நம் மண்ணிலே ஒரு தீய சக்தி ஆடுதே, தமிழகமே அடத்தவியா தவிக்குதே. மாற்றத்துக்கு பெருமக்கள் கூட்டம் இயங்குதே. இணைந்தால் நாம் இணைந்தால் இங்கு ஆட்சி மாற்றம் உறுதியே. பாபா தமிழா நாம் எழுவோம் தமிழா, இதுவரை நாம் கண்ட துன்பங்கள் போதும் தமிழா. ஆண்டது போதும் மக்கள் வாழ்ந்தது போதும், இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.
डीएमके और Congress two sides of the same coin है। डीएमके और कांग्रेस का मतलब है big corruption, one family rule.
எந்த நாட்டிலாவது தகப்பன் முதலமைச்சர், மகன் துணை முதலமைச்சர், மற்றொரு மகன் மத்திய அமைச்சர், பேரன் மத்திய அமைச்சர், மகள் நாடாளுமன்ற உறுப்பினர், இத்தனை பதவிகளை ஆக்கிரமித்துக் கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதறி தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா?
ஊரில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, ரோட்டில் டாஸ்மாக் சரக்கு ஆறா ஓடுதே. குடும்ப ஆட்சி தானே ஸ்டாலின் மாடல, லாக்அப் டெத்து நடந்தா சரக்கிட்டு மழுப்புதே. முதலிட்ட கொண்டாடுறோன்னு கைக்கு புடிச்சு பறக்குதே, ஆட்சிக்கு பங்கோ வந்தா இந்தின்னு கதறுதே. ஆன்மீக பூமி நம்ம தமிழ்நாடு, இருள் மேகம் சூழ்ந்திருக்கும் நிலைப்பாரு. நம் வீட்டு பெண்களோட பாதுகாப்பு கேள்விக்குறியா இன்று மாறி போச்சு. நம் மண்ணிலே ஒரு தீய சக்தி ஆடுதே, தமிழகமே அடத்தவியா தவிக்குதே.
மாற்றத்துக்கு பெருமக்கள் கூட்டம் ஏங்குதே. இணைந்தால் நாம் இணைந்தால் இங்கு ஆட்சி மாற்றம் உறுதியே. வா வா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இதுவரை நாம் கண்ட துன்பங்கள் போதும் தமிழா. ஆண்டது போதும், மக்கள் ஆண்டது போதும், இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா. வா வா தமிழா, நாம் எழுவோம் தமிழா, இதுவரை நாம் கண்ட துன்பங்கள் போதும் தமிழா. ஆண்டது போதும், மக்கள் ஆண்டது போதும், இந்த திமுகவின் ஆட்சியை ஒழிப்போம் தமிழா.
தங்கம் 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 நம்ம மோடிதான், இந்தியாவின் சிங்கம் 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 நம்ம மோடிதான்.
செய்திகளை உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தங்கம் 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 நம்ம மோடிதான், இந்தியாவின் சிங்கம் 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 நம்ம மோடிதான். பாரதத்தின் பெருமை மிகு தலைவர் தானுங்க, பாருலகே போற்றுகின்ற மனிதர் தானுங்க. பாரதத்தின் பெருமை மிகு தலைவர் தானுங்க, பாருலகே போற்றுகின்ற மனிதர் தானுங்க. பாஜக கண்டெடுத்த தங்கம் தானுங்க, பாஜக கண்டெடுத்த தங்கம் தானுங்க. பாமரரும் வாழ்த்து எங்கள் மோடி தானுங்க, பாமரரும் வாழ்த்து எங்கள் மோடி தானுங்க. தங்கம்.